உங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு வச்சுட்டேன்லப்பா, அப்புறம் ஏன் கத்துறீங்க? தக்காளி சாதம் வச்சுருக்கேன்ல இன்றைக்கி, அதானே இன்றைக்கி சாப்பாடு கட்டினேன். அப்புறம் ஏன் கத்துறீங்க? சாப்பிடுங்க. மதியம் தயிர் சாதம் வைக்கிறேன், சரியா? ஓகேவா? ஏன்? ஓஹோ, என்னப்பா ஆளுக்கு ஒரு மூலையில் உட்காந்துட்ருக்கீங்க? இங்கே ஒருத்தர், இங்கே ஒருத்தர், இங்கே ஒருத்தர், இங்கே ஒருத்தர். என்ன சொல்கிறீங்க? சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ட்ரைக் பண்ணுறீங்களா? எதுக்கு? ஆ ஆ, சாப்பிடுங்க. பாருங்கப்பா, சொல் பேச்சு கேட்குறவங்க தான் நல்ல பிள்ளை. ம் கீழே சிந்துற சாதத்தை சாப்பிட்டுட்டு மேலே இருக்க சாதத்தை சாப்பிடுங்கன்னா மாட்டுறீங்க. ஏன்பா உங்களுக்கு இந்த வேலை? அப்பா எப்படியாவது போங்கப்பா நீங்கள், நான் போகிறேன்.